பொண்ணு பார்க்க வரும்போது கல்யாண பொண்ணு தானே காஃபி கொடுப்பாங்க.
ஆனா கல்யாணம் ஆன பொண்ணு காஃபி கொடுப்பாளா?
What?
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த கும்பராசிக்காரர்கள்னாலே மனது குதூகலமாகி விடுகிறது. கும்பகா கும்பராசிக்காரர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். Because you are the childrens of Shani Bhagavan. உங்களுக்கு பொய் சொல்ல தெரியாது. என் தெரியும் சார், எப்போ பார்த்தாலும் மகர கும்பத்துக்கு இதே மாதிரி சொல்கிறீங்க, அப்போ நாங்களாம் என்ன பொய் சொல்லிகிட்டே தெரியுறோமா சார்? அப்படிலாம் கிடையாது. இவங்களுக்கு ஒரு டோஸ் அதிகம். ஒரு கோடி ரூபா நம்பி இவங்கள்ட்ட வச்சுட்டு போகலாம். அதுலேருந்து ஒரு ரூபாய் எடுக்க தெரியாது. அதிகபட்சம் தேவை என்னென்னா, மார்னிங் சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்களா, பசிக்குது சார், மத்தியானம் போய் சாப்பிட்டு தூங்கிட்டு வந்துடுறேன் சார், இவ்வளோதான் இருக்கும் அவங்க ரெக்குவயர்மெண்ட்லாம். காசு பணம்லாம் அவங்களுக்கு அப்புறம்தான். நம்பிக்கையும் விசுவாசமும் நிரம்ப பெற்றவர்கள் கும்பராசிக்காரர்கள். நான் அனுபவத்தில் கண்டிருக்கிறேன் நண்பர்களே. இந்த கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் இடத்துல ஏற்கனவே சனி பகவான் வக்கரம். கும்பராசிக்காரர்கள் நெஞ்சை தொட்டு சொல்கிறதா இருந்தால் சார், ஒரு ஜூலை மாதம்னு நினைக்கிறேன் சார், அட்மோஸ்ட்டு அந்த வால் நட்சத்திரம் ஜூன் மாதம் வந்ததுன்னு நினைக்கிறேன். எந்த வால் நட்சத்திரம்? இந்த பணம்னு ஒரு வால் நட்சத்திரம் இருந்தது இல்லை சார், அதை நாங்கள் ஜூன் வாக்கில் பார்த்தோம். ஐநூறுரூபா நோட்டு இப்படி தான் இருக்கும், அந்த மாதிரிலாம் நாங்கள் பார்த்தோம் சார். ஜூலைக்கு அப்புறம் சார் பணம்னு ஒரு விஷயம் இருக்கிறதா எல்லாம் பேசிக்கிறாங்க சார். நான் அதை பார்த்ததே இல்லை. எனக்கு எல்லாம் கிரெடிட்லேயே ஓடுது, கிரெடிட்லேயே வாங்குறேன் சார். என் ஒய்ஃப் தான் சார் வீட்டை நிர்வாகம் பண்ணுறா. நானும் வெளியே தெரியாமல் அப்படியே என்னம்மா நல்லா போதா அப்படின்னு சொல்லி மீதி ஓட்டிக்கிறேன் சார். எனக்கே மனசுக்குள்ளே திருப்பி கேட்டுருவாளோன்னு ஒரு வெக்கமாக இருக்குது சார். கேட்காம மெயின்டைன் பண்ணுறேன் சார். அந்த ரெண்டுக்குடைய சனி பகவான் வக்கரமாகும் பொழுது இதெல்லாம் தந்தார். இப்போது ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால், நாலு ஒன்பது கூடிய சுக்கிரன் பாதகாதிபதி, உங்களுக்கு கெடுதலை மட்டுமே செய்த பெருமகனார் எங்கே போகிறார்? மறந்துடுறார். சந்தோஷம். இந்த ஆள் மறைஞ்சாதான் சந்தோஷம். எனக்கு இனிமே வாழ்க்கையில் கெடுதலே நடக்க போகிறதில்ல. ஏன்னா நாலு ஒம்பது கூடிய சுக்கிரன் நீச்சமாயிட்டார். சந்தோஷம். அடுத்ததாக வேற என்ன, சுக்கிரன் நீச்சமாய் மறைஞ்சிட்டார். இனிமே துன்பம் என்பது எதுவும் இல்லை. இனிமே கடை திறந்தா ஓடும். பழைய மாதிரி வந்து கரைச்சல்லாம் இருக்காது. நீங்கள் கடையை திறந்தால் நிம்மதியாக ஓடுவீங்க, நிம்மதியாக வியாபாரம் பார்ப்பீங்க, நல்லா தொழிலை மேம்படுத்துவீங்க. இதெல்லாம் நடக்கும். அடுத்ததாக உங்களுக்கு நடக்கக்கூடிய பெரிய பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் செவ்வாவோட சேர்க்கை. செவ்வாய் மூன்று பத்துக்குரிய தொழில்காரகனாக இருக்கார். இந்த தொழில்காரகன் என்ன பண்ணுறாருன்னா, ஒன்பதாம் இடத்துல உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல துலாத்தில் உட்காந்துருக்கார். துலாத்தில் தொழில்காரகன் செவ்வாய். அதே நேரத்தில் உங்களுக்கு சூரியன் புதன் ஒரு ஊரே உட்காந்துருக்கு. இதை அப்படியே குரு பகவான் பார்த்துடுறார். புதன் பார்க்கும் குரு பகவான் பார்க்கும் பொழுது புதிய தொழில் உங்களுக்கு கிடைக்க போகுது. கும்பராசிக்காரர்கள்லாம் புதுசாக வண்டி வாங்கியிருக்கீங்க, அந்த வண்டியில் நான் பிஸியாக இருக்கேன் சார், புதுசாக வண்டி ஓட்ட போகிறேன் சார், அது மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் பிஸியாவீங்க. அதாவது உங்கள் ஸ்கோப் மாறிடும். நீங்கள் வந்து ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தீங்க, ஒரு ஒம்பது வேலை கொடுத்துருவாங்க. டாஸ்க்கு நிறைய, அந்த டாஸ்க்கு இந்த டாஸ்க்கு, ஒர்க்கு பிஸ் பிஸியில் இருப்பீங்க. Work busy.
என்ன செய்கிறதுன்னு தெரில சாருங்கிற மாதிரி என்ன செய்யறதுன்னே தெரியாது, அவ்வளோ பிஸியாக இருப்போம். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு வந்து இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நான்கு ஒம்பது கூடிய சுக்கிர பகவான் நீச்சம், சூரியன் நீச்சம் எல்லாமா சேர்ந்து இத்தனை பிரச்சனைகளை உங்களுக்கு தருகிறது. அடுத்ததாக நடக்கின்ற ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு விஷயமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நடக்கின்ற இந்த புத பகவான் ஐந்து கூடிய யோகாதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது தான் ஒரு பெருமையாக சொல்லணும். ஐந்து கூடியன் ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் பொழுது கோபுர கலச யோகம் என்று அறியப்படுகிறது. கோபுர கலச யோகம் அப்படின்னா என்னென்னா, பிள்ளை இல்லாதவர்கள், இப்போ எனக்கு வந்து குழந்தை இல்லை சார், கல்யாணம் பண்ணி பத்து வருஷம் ஆச்சு என்பவர்கள் ஐவிஎஃப் பண்ணுறோம், ஐஏ பண்ணுறீங்க போன்றவைகள்லாம் ஈடுபட்டால் அப்போது அதெல்லாம் இதுவும் தேவையில்லை, நேச்சுரலாகவே ஓகே ஆகிறதுக்கான சகல விதமான அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கிறது. நேச்சுரலாகவே ஓகே ஆனு சார், நான் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை, நேச்சுரலாக ஓகே ஆகிறதுக்காக இறைவன் அருளால் அது நேச்சுரலாகவே ஓகே ஆயிடுச்சு போன்றவைகள்லாம் உங்களுக்கு ஏற்படுகிறது. அடுத்ததாக ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்தது எதற்கு? பத்து கோடி ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் பொழுது புதிய அரசு ஆர்டர்கள், டெண்டர்கள் போன்றவை கிடைக்கிறது. அரசு கிட்ட இருந்து, கவர்மெண்ட்லேருந்து டெண்டர் அல்லது கவர்மெண்ட்டு சப்சிட்டின்லாம் சொல்லுவாங்க, மானியங்கள் போன்றவை கிடைப்பதற்கான வழிகள் இவையெல்லாம் கிடைக்கிறது. ரெண்டாம் இடத்திலே சனி பகவான் வக்கரம் பெறுவதால் உங்களுக்கு கல்வி போன்ற ஸ்தானம், இப்போ படிக்கிற பசங்க, கும்பராசிக்காரங்க படிக்கிற பசங்க, என் பொண்ணு படிக்கிறா சார், இந்த மாதிரி வந்து நான் கா காலேஜ் படிக்கிறா, ஃபஸ்ட் இயர் படிக்கிறா, ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. படிப்பு டிஸ்ட்ராக்ட் ஆகும், உடல்நிலை மனநிலை குழப்பத்தால் படிப்பு டிஸ்ட்ராக்ட் ஆகிறதுக்கான வழிகள் எல்லாம் மிக அதிகம். ரெண்டாம் இடத்துக்குரிய இந்த சனி வக்கரமாவதால் ரெண்டு கூடிய குரு உச்சம் பெறுகிறார். எப்போ உச்சம் பெறுகிறார்? இந்த இதில் அக்டோபர் பதினெட்டு தேதிக்கு அப்புறம் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். அவரே பதினொன்று கூடியவராகவும் இருக்கிறார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ரெண்டு பதினொன்று கூடிய குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனப்பிராப்திங்கிறது புரட்டாசி மாதத்துக்கு அப்புறம் வர ஆரம்பிக்கும். காரணம், தொழில் ஸ்தானத்தை குரு பார்த்தாச்சு, தொழிலுக்குரியவர்கள்லாம் ஒன்பதாம் இடத்துல வந்தாச்சு, கடை பிக்கப்பாய் ஓடுது, இப்போ பண வரவு தன்னால் நடக்கும். இதெல்லாம் தன்னால் நடக்கும். ஆறாம் இடத்திலே குரு பகவான் வரும் பொழுது புது புதுசாக சில பேருக்கு வேலை கிடைக்கும், வேலை, புதிய பணிகள் கிடைப்பது, எதிர்பார்த்த இடத்துல வேலை போன்றவை கிடைப்பது போன்றவை எல்லாம் நடக்கும் அந்த ஆறாம் இடத்திலே குரு பகவான் வரும் பொழுது. அதே மாதிரி உங்களுக்கு இந்த ஆறாம் இடம் என்பது என்னன்னா கடன் தீருகின்ற இடம். ரொம்ப நாளாக பிரச்சனை பண்ணுறான் சார், காலையில் யார் ஃபோன் பண்ண, சொந்தக்காரன் ஃபோன் பண்ணாலும் இல்லை சார், ஒரே ஒரு ஒரு லட்ச ரூபா பர்சனல் லோன் வாங்கிட்டேன் சார், இவன் என்னமோ எனக்கு ரொம்ப பழக்கம் மாதிரி காலைல பண்ணுறான், மத்தியானம் பண்ணுறான், நான் இது பண்ணுறான், டேய் ஃபங்க்ஷனில் இருக்கேன்டா, ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சான்னு கேட்குறான், வீட்டுக்கு போயிட்டியான்னு கேட்குறான், என்னை முரட்டுத்தனமாக ஃபாலோ பண்ணுறா சார், இவ்வளோ இஎம்ஐக்காக இவன்ட்ட நான் எவ்வளோ தூரம் தெரிய வேண்டியிருக்கு. நிறைய பேர் நண்பர்களே பர்சனல் லோன் வாங்கி இந்த கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ்ட்ட மாட்டினவன் கதியெல்லாம் போய் பாருங்கள். இந்த கலெக்ஷன் ஏஜென்ட்டுக்கெல்லாம் ஒரு டார்கெட் கொடுத்துட்றாங்க, நீ எப்படியாவது அவன்கிட்ட வந்து வசூல் பண்ணணுன்னு. மனிதர்களை மனிதர்களே எதிரியாக்கி விட்டுறாங்க. அவன் நம்மள என்னமோ எதிரி மாதிரி துரத்தி துரத்தி வசூல் பண்ணுறாங்க அவங்க. அந்த மாதிரிலாம் இந்த இந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி முதல் வேலையாக அந்த கலெக்ஷனுக்கு பாரு, இன்னுமே ஒரு ஃபோன் வரக்கூடாது உங்ககிட்ட அப்படிங்கிற மாதிரி. நான் என்ன சார் பண்ணுவேன், உங்களோட நீங்கள் கட்டியிருந்தா நான் ஏன் சார் ஃபாலோ பண்ணுறேன்? அதெல்லாம் பிரச்சனை, அதெல்லாம் சரியாகும். ஒரு முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசிக்காரர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய ராகு, இப்போது ரெண்டு கிரகம் உங்களுக்கு நீச்சமாக போகுது. இப்போ தான் சாப்டருக்குள்ளே வரேன். ரெண்டு கிரகம் என்ன? சூரியன் நீச்சம், சுக்கிரன் நீச்சம். சரி, சந்தோஷம். சுக்கிரன் நீச்சம் தான் ஏற்கனவே சந்தோஷம்ட்டீங்களா சார், பாதகாதிபதி தானே சார்? பாதகாதிபதி தான். இருந்தாலும் சுக்கிரனுக்கு பேர் கலத்திரக்காரகன்னு பேர். சுக்கிரன் தான் ஒரு ஜாதகத்தில் மனைவின்னு பொருள், ஏழுக்குடையவன் அப்படிங்கிறது இல்வாழ்க்கைன்னு பொருள். இவங்க ரெண்டு பேரும் நீச்சோன்னா அப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க உங்களுடைய வீட்டு நிலைமையை. நீங்கள் எதாக இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ளே நீங்கள் போன போனோமா வந்தோமா அவ்வளோதான் உங்கள் டைமிங், அவ்வளோதான். அதிகபட்சம் நீங்கள் வீட்டுக்கு போகிறது சாப்பிட்றதுக்கு, நான் நீங்கள் உயிரோடு இருக்கீங்கிறது மற்றவங்களுக்கு தெரியறதுக்காக. நான் இங்கே தான் சுற்றிட்டு இருக்கேன், இந்த வீட்டில் நானும் ஒரு குடும்பத் தலைவர், இந்த வீட்டில் நானும் ஒரு அங்கம், நான் இங்கே தான் இருக்கேன் அப்படிங்கிறது. எங்கள் அப்பா தான் இந்த வீட்டு ஹெட்டு, அடுத்த குடும்பத் தலைவராக நான் தான் போஸ்டிங் இருக்கேன், இங்கே தான் சுற்றிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக வந்தோமா பத்து நிமிஷம் கிளம்பி வேலைக்கு ஓடிடணும், அவ்வளோதான் உங்கள் டைமிங். நீங்கள் வேணால் கீழே கமெண்டில் போடுங்க, ஒரு மாதங்க அப்புறம் கூட பாருங்கள், உங்களுக்கு மனைவி தரும் தொந்தரவு இருக்குது பார்த்தீங்களா, ஐயையோ பெரிய டார்ச்சராக இருக்கும். அதுதான் பெரிய ப்ராப்ளமே. ஏன்னா ஏழுக்குடையவனும் நீச்சம், சுக்கிரனும் நீச்சம், ஒரு மனிதன் எப்படிதாயா வாழ்றது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம். ஸோ ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இந்த கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு டஃப்பான டைம் இது. கடன் அடைப்பீங்க, அவ்வளோதான். மற்றபடிலாம் பெரிய பிரமாதங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. தொழில் நல்லா ஓடும். கம்முன்னு நீங்கள் வீட்டை விட்டுட்டு கடையில் வந்து உட்காந்தோமா, கடையை பார்த்தோமா, அந்த வேலையை மட்டும் பாருங்கள், வேறு எதுவும் பார்க்க வேண்டாம். கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணு மாயா எழுந்தருளிருக்கின்ற இந்த புனிதமான ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொண்டு உங்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.